அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் சில குறிப்பிட்ட பழைய ஐபோன்கள் மற்றும் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட்போன்களில் வாட்ஸ்அப் செயல்படுவதை நிறுத்தும். இது ஒரு கொள்கை புதுப்பிப்பின் ஒரு பகுதியாகும். இதற்கு செயலியின் குறைந்தபட்ச பயன்பாட்டு தகுதியை உயர்த்த வேண்டியுள்ளது. முன்னதாக இந்த மாற்றம் மே இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் நடைமுறைக்கு வரும் என்று நிறுவனம் தெரிவித்திருந்தது. ஆனால் ஏற்பட்ட சிறிய தாமதம் பயனர்களுக்கு தங்கள் போன்களை மாற்றிக்கொள்ள கூடுதல் அவகாசத்தை அளித்தது. இது மெட்டாவின் வழக்கமான சுழற்சி புதுப்பிப்பின் ஒரு பகுதியாகும். அதாவது வாட்ஸ்அப் செயலியை பயன்படுத்த தேவையான குறைந்தபட்ச நிபந்தனைகளை உயர்த்துகிறது. ஐஓஎஸ் பதினைந்து அல்லது அதற்கும் குறைவான பதிப்பில் இயங்கும் ஐபோன்களில் வாட்ஸ்அப் ஆதரவு நிறுத்தப்படும். மேலும் ஆண்ட்ராய்டு ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் அல்லது அதற்கும் குறைவான பதிப்புகளில் இயங்கும் ஆண்ட்ராய்டு போன்களிலும் வாட்ஸ்அப் செயல்படாது. சமீப மாதங்களில் பயனர் தனியுரிமையை மேம்படுத்துவதையும் தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டு வாட்ஸ்அப் பல மேம்பாடுகளை வெளியிட்டுள்ளது. சாட்கள் மற்றும் குழு உரையாடல்களில் இருந்து உரை, புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை நகலெடுப்பதில் இருந்து மக்களைத் தடுக்கும் ஒரு புதிய தனியுரிமை அம்சம் குறிப்பிடத்தக்க மேம்பாடுகளில் ஒன்றாகும். உணர்திறன் மிக்க தகவல்கள் அனுமதியின்றி பகிரப்படும் அல்லது தவறாக பயன்படுத்தப்படும் வாய்ப்பை குறைப்பதே இதன் நோக்கம். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.